Namakal மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கருப்பு பூஞ்சை தொற்றால் பாதிக்கப்பட்டு ஏழு நபர்களுக்கு சிகிச்சை. தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்றின் தாக்கம் ஒருபுறம் பரவி வரும் நிலையில் கருப்பு பூஞ்சை என்னும் மற்றொரு நோய் தொற்று தீவிரமாக பரவி வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டு பெண்கள் உட்பட ஏழு நபர்கள் கருப்பு பூஞ்சை தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் ஒரு நபருக்கு தொற்று தீவிரமடைந்ததால் madurai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு நபர்களுக்கு தொற்று தீவிரமடைந்து வருவதால் இவர்களை madurai அல்லது chennai க்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்க மருத்துவமனை நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அதே சமயம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இம்மருத்துவமனையில் கொரோனா மற்றும் இதர காரணங்களால் ஆறு நபர்கள் உயிரிழந்துள்ளனர். கொரோனா தொற்று ஒருபுறம் நாமக்கல் மாவட்டத்தில் நாள்தோறும் அதிகரித்து வரும் நிலையில் தற்போது கருப்பு பூஞ்சை தொற்றும் பரவ தொடங்கியுள்ளதால் மக்களிடையே அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ரத்த வாந்திக்கு இங்க இல்லப்பா, இது கொரோனாக்குரிய பகுதி.
தெரியுதுங்க. நீங்கள் தான் நம்ம டாக்டர் ஒருத்தர் இங்கே உட்காரணும். நீங்கள் யூரின் போனார், அங்கேயே மயக்கம் வந்துச்சுன்னு உட்காந்துட்டாரு.
இல்லைங்க, இது கொரோனாக்கு பார்க்குற பகுதிங்க. ரத்த வாந்திக்கு முன்னால நுழைஞ்சது.
ஆ, நீங்கள் தான் கருப்பு பூஞ்சான்னு.
எல்லாம் இங்கேயே இருக்கட்டும். முன்னாடி வச்சுக்கலாம் சிஸ்டர் ரூம்ல. ஆமா, செக்யூரிட்டி வந்துட்டு போச்சு ஒரு கூட்டம். அப்படியே ராமாவாடு பக்கம், ஏழாவாடு பக்கம் ஒரு ரவுண்ட் விட்டுட்டு வந்துருக்காங்க.
அந்த பையன் போயிருந்தானா மேலே போயிட்டான்.
உள்ள வந்து.
அவங்களே சொல்ல சொல்லுங்க.